சார், வாயினி காம்பவுண்டில் எத்தனையோ படம் எடுத்திருக்காங்க. நான் வந்து குண்டம்மா கத்தான்னு ஒரு படத்தில் டைலாக்கே கிடையாது, ஒரு கிளீனர் வேஷம். அது நான் வந்து தமிழுக்காக பண்ணேன். தமிழ் தெலுங்கு எடுத்தாங்க. தமிழில் பண்ணும்போது டபரா டம்ளர் எல்லாத்தையும் அப்படி பக்கெட்டில் இது பண்ணிட்டு ஒரு டம்ளர் சொயின்னு மேலே விட்டேன். விட்டு அந்த டேபிளை சுற்றி திரும்பி ஒரு ரூபாய் அதை பிடிச்சிட்டு போனதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக போச்சு. டைலாக் தான் இல்லையே, தெலுங்குக்கும் அவரே பட்டுவேன் அப்படின்னாரு. தெலுங்குக்கும் அதே பண்ணேன். அப்புறம் கூப்பிட்டாரு, என்ன சம்பளம் பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டார். 250 சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு. ரெண்டு பாஷையில் ஆக்ட் பண்ணியிருக்கே, அப்போ 500 இல்லை அப்படின்னாரு. ஆமாம் சார். இன்றைக்கே வேணுமா பணம் அப்படின்னாரு. இது கல்யாணம் இருக்குது சார் ஒரு வாரத்தில் அப்படின்னு. யாருக்குன்னாரு. எனக்கு தான் சார் அப்படின்னு. உங்கள் கல்யாணமா? ஏ செக் கொண்டா அப்படின்னு ஒரு 1000 ரூபா பேரர் செக்கில் எழுதி கிழிச்சு கையில் கொடுத்தாரு. உடனே போய் கேஷ் பண்ணேன். ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு மனைவியாக வரப்போகிற ரெஜினாவுக்கு தாலி, பட்டு புடவை, எனக்கு பேண்ட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃபஸ்ட் டைம் பீச்சில் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு நேராக முருகன் கோயில் வடபழனிக்கு வந்து அங்கே கல்யாணத்துக்காக தாலியும் கட்டிட்டு வெளியே இருக்கிற பிச்சைக்காரங்க 2 பேர் 3 பேர் தான் இருப்பாங்க அப்போல்லாம் பிச்சைக்காரங்க. ஆளுக்கு 5 5 ரூபா கொடுத்துட்டு மன திருப்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இன்ன வரைக்கும் நானும் ரெஜினாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த 1000 ரூபா செக் கொடுத்தாரு அந்த நாகிரெட்டியார் தான்.
உங்க ஒய்ஃபு கிறிஸ்டியனா?
ஆமாம் சார், நான் வந்து மாத்வா பிராமின், என் ஒய்ஃபு கிறிஸ்டியன். எனக்கு we have 3 children, 3 பசங்க எனக்கு. முதல் பையன் கிறிஸ்தவ பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டான். ரெண்டாவது பையன் ஒரு முசல்மான் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். மூணாவது பையன் ஸ்மார்த்தா ஐயர் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். மொத்தத்தில் சொல்ல போனால் நேஷ்னல் இன்டகிரேஷன் என் வீட்டுக்குள்ளேயே இருக்குது sir. We are all happy.